ஹாய், நம்ம வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வரக்கூடிய இந்த மாத சிவராத்திரி அன்னைக்கு தான். இந்த மாத சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து சிவனோட ஆனந்த தாண்டவ இரவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா பூமியிலேயே ஆன்மீக அலைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாகவே பரவி இருக்கும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மந்திர ஜபமாகட்டும், இல்லை தியானங்கள், இல்லை விரதம், இந்த மாதிரி முறைகள்லாம் நம்ம செய்கிறப்ப அதுக்கான பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 100 மடங்கு நம்மளுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு நாள் இந்த சிவராத்திரி அன்னைக்கு. இந்த நாளை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், சரியான முறையில் நம்ம வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த எனர்ஜியை வந்து முழுமையாக எடுத்துக்க முடியும். அந்த ஒரு நாள் பண்ணக்கூடிய பூஜையோட பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த வருடம் முழுவதுக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சிவராத்திரி அப்படிங்கிறது ஆன்மீகமாக மட்டும் இல்லை, ஜோதிடமாகவும் நிறைய முக்கியத்துவம் பெற்றதாக இருக்குது. இப்போ வந்து வருடம் ஃபுல்லாக உங்கள் ஜாதகம் வந்து உங்களை சோதனை பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஒரு நாளில் நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்துக்கே சோதனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இது சதுர்த்தசி திதியில் இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது வருது. இந்த சதுர்த்தசி திதி அப்படிங்கிறதே வந்து ஒரு கர்ம திதி, கர்மா கிளன்சிங் பண்ணக்கூடிய அமைப்பு தான் இந்த திதியில் வருது. ஜாதகத்தில் அதிக அளவு தடங்கல்களை தடைகளை செய்கிறதுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் தான். இந்த மூணுமே என்னென்ன விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனவேதனை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்கும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது உடனே முடிவடையாமல் பல தடவை அதுக்கு முயற்சி பண்ணி அதுக்கப்புறமா தான் அது செய்யணும். அந்த மாதிரியான அதுக்குள்ளே வரக்கூடிய அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த 3 கிரகங்களையுமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெறறதுக்கு இந்த ஒரு நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து சந்திரனோட சம்மந்தப்படுறது அப்படிங்கிறதுனால சந்திரனால் உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் இருந்தாலுமே சரி, உங்களுக்கு மனப்பதட்டங்கள், இல்லை தூக்கமின்மை, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து சந்திரன் சரியில்லை அப்படிங்கிறதுனால வர்றது தான். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கும் இந்த நாளில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். சந்திரனால் வரக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் நீங்கக்கூடிய ஒரு டைமும் இப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். உடல் சம்பந்தமான நோய்களுக்கு கூட உங்களுக்கு மருந்துகள் கிடைக்கும். ஆனால் இந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மகா சிவராத்திரி மட்டும்தான் ஒரு தீர்வாக இருக்கும். அந்த அளவுக்கு சந்திர தோஷத்தை முழுமையாக நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான். அடுத்ததாக எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம் ஜாதகத்துலன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். இவரை பார்த்து பயப்படாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இவர் பயப்படுற ஒருத்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். சிவபெருமானுக்கு சனி பகவான் வந்து அடிமை அப்படின்னே சொல்லலாம். இவர் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு பேஷன்ஸை கொடுக்குறாரு, அதன் மூலமாக உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்கான சோதனைகள் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவர் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது அப்படின்னா ஹார்ட் ஒர்க், அதுதான் ஒழுக்கம், பொறுமை, இந்த மாதிரி விஷயங்களை தான் இவர் எதிர்பார்ப்பாரு.
இவர் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த ஒரு நாள் இரவில் வந்து நீங்கள் வழிபாடு சிவபெருமான சரணடைகிறது மூலமாக அந்த சனி பகவானோட ஒரு வருட தண்டனையை வந்து நீங்கள் தாராளமாக குறைச்சிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்களால் முழு இரவும் வெளிச்சிருக்க முடியல அப்படின்னாலும், கோயில்களுக்கு போயிட்டு அங்கே நடக்கிற பூஜைகளில் கலந்துக்க முடியல அப்படின்னாலும், நீங்கள் குறிப்பிட்ட டைமில் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முழு பலனை கிடைக்க செய்யும். நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 12 மணி, இரவு 12 மணி வரைக்கும் முழிச்சிருக்க முடியும் அப்படின்னாலும் அந்த டைமில் 11 to 12 இந்த டைமில் சிவபெருமானுக்காக நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒரு பூஜை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பூஜை, அபிஷேகம் இதெல்லாம் சிவபெருமானுக்கு பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வில்வ இலைகளை போட்டு வச்சுருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மந்திர ஜபம் ஏதாவது பண்ணுங்கள். ஓம் நமசிவாய இந்த மந்திரம் கூட சொல்லலாம். இதை 108 முறை சொல்லிட்டு அடுத்ததாக ஒரு முக்கியமான மந்திரம் சொல்கிறேன். இது வந்து கர்மா கிளன்சிங்க்கான ரொம்ப முக்கியமான மந்திரம். இது வந்து ஒரே ஒரு வார்த்தை தான், திருநீலகண்டம் அப்படின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை இல்லை 508 தடவை, 1008 தடவை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சொல்லுங்கள். எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப விரைவிலே பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு மந்திரங்களையும் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த தண்ணியையும் அந்த வில்வ இலையும் சாப்பிட்டுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து நீங்கள் நைவேத்தியம் பண்ணிடலாம். இதுக்காக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அந்த கும்பல்லையும் நீங்கள் போய் நீ சிவபெருமானை பார்த்துட்டு இல்லை ஏதாவது ஒரு அந்த டைமில் நீங்கள் பலவிதமான யோசனைகளில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஆத்மார்த்தமாக நீங்கள் இருந்த இடத்துலையே செய்யக்கூடிய பூஜை அப்படிங்கிறதே வந்து உங்களை சிவபெருமான்கிட்ட ரொம்ப நெருக்கத்தில் எடுத்துகிட்டு போகும். உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கணும் அப்படின்ற பேரில் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்கும் உங்களை ஆட்படுத்திக்காதீங்க. எவ்வளோ நேரம் இருக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இருக்கிற நேரத்தில் ரொம்ப கனெக்டடாக ரொம்ப ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். வேறு எந்த விதமான வழிபாடுகளுமே வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் வீட்டில் இருந்தோ இல்லை கோயிலுக்கு போயிட்டோ நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும். இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து உங்கள் லைஃபுக்கான ஒரு ரீஸ்டார்ட் பட்டன் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த வருடத்துக்கான முழு எனர்ஜியும் நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்த வருடத்தில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவுமே வேண்டி நீங்கள் இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட் பாக்ஸில் திருநீலகண்டம் அப்படின்ற வார்த்தையை கமெண்ட் பண்ணுங்கள். இது அந்த அளவுக்கு உங்கள் கர்மா கிளன்சிங்க்கு பெருமளவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.